வாடா. எங்க கொஞ்சம் விட்டா முடியல வாங்க.
இதோ தான் பின்னாடி தான் நாய் மாட்டிச்சா அது பார்த்து நின்றேன் உள்ள.
ஆ ஆ வாங்க.
இதுதான் இந்த மாதிரி மாட்டலாம் தான் பார்த்துட்டு போறேன்.
யார் கூடப்பா? யாரு கூட வாடா இங்க.
ஆ சூர்யா முண்டை மோனியில போட்டுச்சுடி.
பட்டம் விடு. இருந்துன்னா புண்ணியம். என்னடா புண்ணியம்?
எதுவுமே புண்ணியம் கிடையாது. அப்ப பார்த்தோம்
ஏய் யா இஷ்டம்டா, யா இஷ்டம்.
கதவை சாத்தே. ஐயே ஐயே ஐயே
ஆமா, எங்க போயிருந்த?
எங்க உங்க நாயை பார்த்திருந்தேன் பின்னாடி.
என் கூட வரவே இல்லையே. அவ கூட போனியா? எங்க கூட பாத்துட்டு வர போனியா? டே மானங்கட்ட பையா, இரண்டாவது டைமே மணி என்ன ஆகுது?
நான் நான மானங்கட்ட பையன்
இருக்க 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 நேரம் ஆயிட்டே போகுதுடா. எங்கதான் போயிருப்பா?
வரட்டும்.
ஆனா மாட்டுட்டோம். உங்க அம்மாவோட கீச்சுறேன் நானும்.
அவங்க அம்மால நட நட உங்க அம்மா வேற வந்துக்கிறாங்க போ.
ஆ கையறா நடக்குது கையெடு. டேய் குடுறா, அதுக்கு தான்
ஆ சூர்யா முண்டை என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
புறப்படலாமா? டேய் வாடா, ஓடி வா.
பண்பாடு இல்லாமல் மண்மீனே பாழாக பிறந்தேன் நான்.
பண்பாடு இல்லாமல் மண்ணிலே பாழாக பிறந்து நான் வீணான பாழாய் விரும்பாத மலராய்,
வீணான பாழாய் விரும்பாத மலராய்,
வீணான பாழாய் விரும்பாத மலராய் நிம்மதி இழந்தாச்சே,
பெண்ணாக நானும் மண் மீதில் தானே பிறந்தது வீண் தானே.
நானும் எலும்பு சொல்மாக்கிற தேவையா?
சீ வாய மூடு. நல்லா துண்ணு போட்டு தூள மாட்டேன், எது விட்டு மோள மாட்டேங்கிற. என்னடா குறை? டேய் இங்க வா.
எனக்கு எந்த குறையும் கிடையாது.
ஆமா
உங்களால தான் குறைய ஏற்பட போகுது எனக்கு.
என்ன குறை?
ஐயோ,
டேய் யாருக்கு வேலை செய்யற? யாருக்கிட்ட நீ வேலை செய்யற?
நான் இன்னும் இது வரைக்கும் யாரையுமே வேலை செய்யலம்மா. செஞ்சா ஒன்னா சொல்றேன்.
அது வேற ஆசை உனக்கு.
இதுக்கு முன்னாடி உங்க அம்மா வண்ட வேலை செஞ்சிருந்தேன்.
யாரம்மா வந்த தொட்டு பாத்துருக்க முடியுமாடா?
உங்க அம்மா வண்ட ஐயோ,
டேய் இங்க பாருடா, வேலை யாருக்கிட்ட செய்யற?
உங்கள்கிட்ட தான் உங்கள்கிட்ட தான் வாங்க.
சம்பளம் யார்கிட்ட வாங்குற? யாருக்கு சோறு போடுறாங்க?
நீ தான் போடுற, உனக்கு தான் உழைக்கிறேன் நான், உனக்கு தான் வைக்கிறேன் நான்.
நீ யாருக்கு உழைக்கணும்? யார் மேல பாசம் வைக்கணும்? யார்?
பாசா பாசா பாச பாசா பாச பாசா பாசம் பாசம்.
வச்சுக்கோடா. ம் சரி, அதெல்லாம் போகட்டும். என் மேல தானே இருக்கணும். அவளுக்கு சப்போர்ட் பண்ற.
என்ன
உனக்கும் அவளுக்கு என்னோட லிங்க்?
யாருங்க?
அவளுக்கு உனக்கு தான்.
தேவடியா, நான் ஏன் பார்த்தேன் அவளை? முன்னாடி கதையாக்குற நான் ஏன் பார்த்தேன்? அவ உன் பின்னாடி தான் சுத்திக்கிட்டு வரேன்.
யாரு நீயா? ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி நீ.
ஏ தண்ணி தெளிச்சுன்னு உள்ள போ.
டேய் இங்க பாரு, அதெல்லாம் போகட்டும். கோவில் இருந்து தேர் புறப்பட்டா கடைசியில் எங்கடா வரும்?
தேரு ஊரெல்லாம் சுத்தம். ஆனா எங்க வரா?
எங்க வரும்?
எங்க வரா?
உன்னை கிட்ட பதில் சொல்லுடா.
ரெண்டாவது எங்க சுத்த ஆரம்பிச்சதோ அங்கத்தான் வந்து நிற்கும்.
ஆ இங்கயா?
கோயிலுக்கு தாம்மா வரும்.
அவ்வளவுதானே. அவ எங்க சுத்தினாலும் கடைசியில் இங்க தானே வரணும்.
இந்த அரண்மனைக்கு தான் வரணும்.
ஆமா, எடுத்து போற சேர.
வரட்டும், இன்னைக்கு வரட்டும். நீ பேசக்கூடாது.
டேய் நீங்க வந்தா நீ பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாது. உட்காரு,
நான் ஏன் பேச போறேன்?
பேசிதான் பாரு.
எவ்வளோ வேண்டாம் வாயை முட்டுக்கு நம்ம ஏன் உத வாங்கணும்? இன்னைக்கு என்ன கேதி ஆகுமோ கடவுளே.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் மீது பழி சொல்வார்.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் உன் மீது பழி சொல்வார்.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் மீது பழி சொல்வார்.
வீணான வாழ்வு திசை மாறி போச்சு.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சே.
வீணான வாழ்வு திசை மாறி போச்சு. நிம்மதி இழந்தாச்சு.
பெண்ணாக நானும் மண் மீதில் தானே பிறந்தது வீண் தானே, வளர்ந்தது வீண் தானே.
ஐயோ, மணி பத்து மணி ஆகுது. கடவுளே, அவளுக்கு முன்னாடி நம்ம முஞ்சிக்கணும். நம்ம உடம்ப நம்ம தான் காப்பாற்றணும். எங்க போன எங்க போன உனக்கான வழியேற தேடிக்கிற வரும். நீ இல்லைன்னு என் சோத்து மடக்க கூட ஆள் இல்லை. எங்க போன? வாயை தத்து சொல்ல. மணி பத்து. எங்க போன? அம்மா இல்ல இல்லாத பொண்ணு செல்லம் கொடுத்து வளர்த்தா நான் இருக்கிற தைரியத்துல தானே ஒண்ணு ஒண்ணு பண்றேன். நான் செத்த பேராவது யார் சாகணும்னு கதையா? எங்கம்மா போன? வாயை தர்றேன். உங்க அம்மா செத்தாங்க அப்ப அப்ப உங்க அம்மா செத்தாங்களே அப்ப வேணா சாகக்கூடாதா? அம்மாவும் இல்லாத அப்பாவும் இல்லாத என் தலையில கட்டிட்டு போட்டாங்க உன்னை. நானே இல்லைன்னா அந்த எப்படியா சாவடிச்சிருவாங்க.
ஏய்
தெய்வம் தெய்வம்.
அங்க
எங்க போன? வாய வாய வாயை தர வாயை தர வாயை தர. உங்களால கூத்தாட கூடிய
ஏறிச்சாப்பா?
இல்லம்மா, யாருக்குமே உதவாத போக போகுது பாரு. ஏமாந்து பண்ணிக்க போறீங்க.
அச்சி கேளாங்க.
எங்கடி போன?
என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தேன்.
அம்மா அம்மா சமாதிக்கா மாலையா போட போன?
ஆமா.
நாளைக்கு யார் சமாதிக்கு மாலை போட வர?
ஐயோ
அதுக்குத்தான் ஒவ்வொரு செயலும் செய்யற. என்ன கேஜி ஆவியோ? பத்தரை மணி ஆகுது, உன்னை காணான்னு வழியார தேடி உக்காந்துக்கிறா. காளி நல்ல குரத்துல உக்காந்துக்குது. போய் வணங்க, அது வெறி அட்டி அதை குடும்பமோ. நீ என்ன கெதி ஆவியோ குடும்பமோ, நீ என்ன கெதி ஆவியோ.
அம்மா என்ன பாருங்கம்மா. அம்மா என்கிட்ட பேசுங்கம்மா. அம்மா என்கிட்ட பேச மாட்டீங்களா அம்மா? அம்மா என் மீது உங்களுக்கு கோபம் அம்மா? அம்மா அம்மா
முதல் முறுக்கு
என்ன பார்த்த உடனே முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிட்டீங்களே அம்மா. நான் எங்க பொண்ணு ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா? நான் எங்க பொண்ணு ஒரே ஒரு வார்த்தை கேளுங்கம்மா. அம்மா என்கிட்ட பேசுங்கம்மா.
நம்மால ரெண்டாவது முறுக்கு ஆக்கு வாழா சோத்த உம்மால வேலைன்னா திருப்பு வாழா சூத்த.
ஏய்
அம்மா என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா. அம்மா தஞ்சம் தாயே,
தஞ்சம் தாயே
தஞ்சம் தாயே, சாத்துதி கருணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே,
தாத்துதி கருணா கதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
ஆ
தஞ்சம் தாயே அம்மா,
சும்மாங்காட்டியம் அழாதம்மா.
தஞ்சம் தாயே அம்மா.
தஞ்சம் தாயே அம்மா.
தாயே என்ன கோபமா, மகள் மேல் மனஸ்தாபமா?
தாயே என் மேல் கோபமா, மகள் மேல் மனஸ்தாபமா,
தாயே என்ன கோபமா, மகள் மேல் மனஸ்தாபமா?
நடந்த கேள தேவையா?
தஞ்சம் தாயே.
அம்மா என்ன பாருங்கம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா. அம்மா சித்தி.
அடக்கடை வாழ சும்மா இது வரையில போதும். அடக்கடை வாழ சும்மா இது வரையில போதும்.
இதுவரையிலும் போதும் சும்மா, அடக்கடி வாய சும்மா, இதுவரையிலும் போதும் சும்மா.
இவ வந்தா பையனி, இவ வந்தா பையனி, இவ வந்தா பையனி ஊர்வலம் பண்ண உலகத்தை ஏழு கிணறு இவ திரும்பி பண்ணா திரும்பி பண்ணா
அப்படி போற வழக்க அவ கையில கொடுங்க உனக்கு.
அப்படி போடுங்க வழக்க, இவ கையில போடுங்க உலக்க.
அப்படி பாடி வழக்கா இவ கையில உனக்கு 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 உனக்கு
சோப்பு சோப்பு.
போடா அடியா
அம்மா அடிக்காதம்மா குழந்தை.
செருப்ப போறோம்.
அம்மா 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 ஐயோ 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 ஏ தேவையா ஏ தேவையா ஏ தேவையா ஏ தேவையா.
விட்றா விட்றா விட்றா. இங்க வாடா, இங்க வாடா.
அம்மா தேவையாளுக்கு வெறி எடுத்துக்கிச்சு, வெறி எடுத்துக்கிச்சு தேவையாளுக்கு.
எங்க போனா அவன் கேளு. எங்கடா போனா? மேல வா, மேல வாடா. என்ன
என்னடா சத்தம்?
என்னடா?
குளிர் காத்துல போற குமிழ்ட்டாங்கடா.
டேய் மேல ஏறுறா,
கோயில தவம் பண்ணிக்கிறியம்மா.
மேல ஏறு, மேல ஏறுறா, மேல ஏறான்னு.
என்ன தப்பு பண்ண நான் கேக்குறேன்.
டேய்
பெத்த ஆத்தால அந்த கேட்டிருக்கியா? அவளை ஏன் சூத்தி சூத்தி இருக்காத்த ஓடி இந்த சூத்து இல்லாத தேவையால மூணு புடவை கட்டிக்கிறா பாரு உள்ள.
யாரு வாடா வா, கட்டிக்கிற வாடா.
நல்லா காட்டு.
என் மானத்தை வாங்குறதுக்குன்னே வந்துக்கிற நீ வாங்க.
வெள்ளை பாவாடை யார் கட்டி சொல்லு?
ஏன் என்னடா?
வெள்ளை தரப்பட்டா தரப்பட்ட
டேய், என்ன சித்தின்னு கூப்பிடலாமா?
சொல்ல.
இதுவே அசத்து பண்ண சக்காலத்தி அந்த சித்தின்னு கூப்பிட்டுருப்பாடா இவ? கூப்பிடலாமா?
பெத்தவளுக்கு தான் தெரியும் ஒரு பெண்ணோட அருமை.
ஆ பிள்ளையோட அருமைடா. அப்ப வள சொல்லி தெரியலன்ற தெரியலன்றியா?
நீ பெத்த
சொல்லலாமா?
நாம ஏன் வாயை கொடுக்கணும் சூத்த புண்ணாக்கும்.
டேய் இங்க வா. எங்க போனா அவ? எங்கடா போனா? எங்கடி போன? ஏய் எங்க போன? அவ எங்க போயிருப்பா எனக்கு தெரியும்டா. எங்க தர போயிருப்பா? பஸ் ஸ்டாண்டு போயிருப்பா, சவுத போயிருப்பா, வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, புளியந்தோப்பு, ரயில்வே கேட்டு, இப்படியே ஊரு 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 ஊரா சுத்தி கட்டு வந்துக்கிறாவோ.
நியாயமா எந்த bus stand, railway gate, Malayanur, tollgate, அம்மா சுத்த இடம் கரெக்டா சுத்திக்கின்னு வராங்க.
சொல்ல மாட்டா பாரு. யாரு யார் சுத்துறாரு? யாரு எதை கட்டு பாரு, உள்ள என்னன்னு பாரு.
அது மலையனூர் ஏரி கையில நிற்கிறது
புளிய மரத்தண்டியா மரத்தண்டியா?
துர்க்கை அம்மன் கோயிலாண்ட.
ஏய் எங்கடி போன? எங்க போன? என்னப்பா
இந்த ஆட்டுக்கறி நல்லி மாட்டி
உன்னை போடுறா, உன்னை பிடிக்க முடியாது போ. ஏய் எங்க போயிருந்த?
என் தாய் சமாதிக்கு மாலை போட போயிருந்தேன்.
ஆமா
ஐயோ செய்யலாமாடா? செய்யலாமா?
என்ன அம்மா, என்ன
செய்யலாமாடா? செய்யலாமா?
இப்போ செய்யலாம் இல்லையா?
செய்யலாமாடா?
என்னது செய்யலாமா?
செய்யலாமாடா?
இப்ப செய்ய முடியாது.
என்ன
ஜன்னெல்லாம் உட்காந்துக்குது. காலையில வேன்ல போக சொல்ல ஜன்னலை சாத்திட்டு செய்யறாஜா என்ன
போ சொல்ல? யாரா யார யார அந்த ஆங்கிற உனக்குதா?
ஓர பாய பிரிக்கணும், கேரம் போர்டு ஆடணும், ஓர பாய
கேமரா கோலாட்டம் தான், கோலாட்டம் தான் முடியும்.
அதுதான் கோலாட்டம்.
என்னடா
போன பாயா
யாரு கையெடு கையாடா? யார் யார? டேய் இப்பேற்பட்ட காரியத்தை திருடி சகல செய்யலாமாடா? இதுவே அவ பெற்ற தாத்தால இருந்தா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருப்பாளா?
ஓ எப்போ சத்தாங்க உங்க அம்மா.
அவ ஆத்தா.
அந்த அம்மா சமாதிக்கு மாலை போட போனேன். ஏன் இன்னும் ஒரு வாரம் இருக்கக்கூடாது இந்த செவடியா சமாதிக்கு மாலை போட.
ஐயோ யார் சமாளிக்க? யார் சமாளிக்க?
உன்னாத்தான் வெறி எடுத்து நாய் மாதிரி சுத்தி போடுறா.
என் மேல சூத்து காட்டி எல்லாமா வருவா கம்முன்னு
என்னடிய உன்னாச்சும் அவன் அவ்வளவு சப்போர்ட் அவ்வளவு சப்போர்ட் வரா.
அடிக்காடி தேவையா?
யாரா
தெய்வமே
இவ ஊர் ஊரா போய் சுத்திட்டு வராளே சக்காலத்திய
தக்காளி பத்த பொண்ணு
பையன். என்னடா என்னதான் மேல மேல
தேவையா?
அவுத்து போட்டு போட்டு நிப்பேன்.
குடிக்கு அந்த வெளியே வந்து போற சாத்து அதிகமா சொல்ல மாட்டாங்க.
எது துணிக்கான துணி துணிக்கானியாமே பாத்தியா? டூ லேக்ஸ் டூ லேக்ஸ் ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா? ரெண்டு லட்சம். ஏய்
இதுவாமா இதுவா ரெண்டு லட்சம் ரூபாய் இதுவா
எது எது பாத்தியா? இங்க வா, இங்க வாடா, வா பாரு, வாடா வாடா.
உள்ள கத்து எடுத்து கலாய்ச்சிருவோம் வெளியா.
என்ன எடுக்க வர எடு எடுத்து பாத்து என்னது அது? டிஷ்யூ பேப்பரா அது? டேய் அதெல்லாம் போகட்டும். ஊடு எப்படி இருக்குது? எப்படி இருக்குது?
எப்படி இதுவா எழுவ எடுத்த வீடு?
ஏழு விடு மாதிரி இருக்குது.
நீ செத்தா தாண்டி இந்த வீட்டுல எழுவ எடுப்பாங்க.
யாரு யார் நான் சாவணுமா? நான் சாவணுமா?
நல்லா இருக்குதா?
இவதான் சாவ சொல்றான். எதுக்குடா? டேய் வீடு எப்படி கிடக்குது?
எழுவெடுத்து
ஏழை எடுத்து வீடு மாதிரி எப்படி கிடக்குது? குப்பை உங்களமா கிடக்கலாமா?
பத்தரை மணி ஆகுது.
என்னத்துக்குறா இவா? என்னத்துல கிடக்கணும் இவா?
வாசல் பெருக்கல
பொட்டை பொண்ணு அழகா வாசல பெருக்கி கோலம் போட்டு தண்ணி தெளிச்சா எப்படி இருக்கும் வாசலு?
நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும்ல?
நல்லா இருக்கும்.
சொல்லு அவகிட்ட, சொல்லு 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 அவகிட்ட போய் சொல்லு. போ போ போய் எடுத்துட்டு சீக்கிரம் ஓடு ஓடு ஓடு.
எட்டா மோகனாயரப்பா, ஐயோ தன்னும் தொடப்பம் வந்துக்கிறாரு அப்பா.
என்னது இது?
இரு அரை தேவையா?
சீக்கிரம் வாடா. என்ன டேய் புதுசு உடச்சிட போற சொம்பு. இத பாரு, அங்க என்ன உனக்கு வாய்ப்பு?
எங்க அக்கா எங்க அக்கா நல்லா இருக்கிறியா?
என்னடா முறை எங்க?
எனக்கு என்ன கூட அந்த மாதிரி ஆக்கி விட்டுருக்கலாம். நல்லா தான் அந்த மாதிரி ஆக்கி.
ஏய் இங்க வா. எடுத்துட்டு வந்துட்டியா?
ம்
இங்க பாருடி, நான் உள்ள போயிட்டு வருவேன். அதுக்குள்ள சைலண்ட்.
ஐயோ
வீட்டுல எப்படி பாத்தியா? அனைத்தையுமே சுத்தமா பெருக்கி வைக்கணும்.
ஏம்மா வாமா, ஏன்னா
டேய், முதல்ல தொடப்பத்தை எப்படி இருக்குன்னு சொல்றேன் அவனுக்கு. எதுக்கு சொல்லுடா?
குழந்தை. ஆமா சொல்றேன், தொடப்பத்தை எடுமா.
எதுக்கு சொல்லு? எழுடியே.
எடே
ஐயோ, அடிக்காதே அடிக்காதே, வாங்க அடி பாருங்க, அடிக்கலாம் அடிக்கலாம்.
அடிக்காதீங்க,
யார் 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 சொல்ற? தகுமாடா தகுமாடா உனக்கு சொல்லலாம், பேசலாமா? பேச பேசலாமா?
அடிக்காதீங்க.
அடிக்காது. ஏன்டா தொடப்பத்தை எடுத்து அடிக்கிறாளே? ஒட்டி போட்ட மேல கட்ட புடிச்சு வச்ச புள்ள நிக்கிற கொட்டை பாக்கலாமா?
அம்மா, தொடப்பத்தை எப்படி பிடிக்கணும்னு தெரியல. அடியில புடிமா, அடியில.
முடிடியே.
அம்மா, எனக்கு முன்ன பின்ன தொடப்பத்தை பிடிச்சு பழக்கம் கிடையாதும்மா.
கேட்டியா?
உண்மைதாம்மா, நீ எங்கன்னா பிடிச்சிருப்ப தொடப்பத்தை.
கேட்டியாடா?
குழந்தை போய் எங்க பிடிச்ச?
தொடப்பத்தியா? அம்மா புடிச்சு சர்வீஸ்டா.
ஐயோ கடவுளே, இந்த தேவையாண்ட வேலை செய்யறது ஒரு
ஏய், அவட குடு குடு.
குடுத்துட்டு வரேன். இந்த இப்படிதானே கொடுப்பாங்க.
ம், நேரா போய் குடு. சீக்கிரம் போய் குடுறேன்.
ஐயோ போய் வரல தொடப்பு பழுது போது பாருங்க.
சீக்கிரம் சொல்றேன். டேய், இங்க பாருடா. ஏய், நான் உள்ள போயிட்டு வருவேன். அதுக்குள்ள அப்படியே கண்ணாடி மாதிரி பளபளன்னு மினுக்கணுடைய பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு அழகா வைக்கணும். சரியா?
பெருகிட்டு அப்புறம் தண்ணி தெளிக்கணும்.
எப்படி வேணாலும் பண்ணலாம்டா, பண்ணலாம்.
பண்ணலாம் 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 பண்ணலாம். போ மார்கழி மாசம் நீ முடியாது போ.
என்னடா
இதை பண்ணலாம் பண்ணலாம் இல்ல பண்ணணும்
செய்யலாம், செய்யலாம்டா.
செய்யலாம் போ.
சரி, நான் புறப்பட்டுமா? ஆக நான் போயிட்டு வரேன்.
ம் ஆ மாற்றாந்தாய் குடும்பம்ன்றாங்களே, இப்பதான் என் கண்ணால பாக்குறேன். ஒரு பெத்தெடுத்த அம்மாவா இருந்தா இப்பேற்பட்ட செயலை செய்வாளா? பத்தரை மணி ஆகுது, இன்னாட்டிக்கா மப்பருக்கு வாங்க, இன்னாட்டிக்கா சாணம் தெளிப்பாங்க, இப்படி அப்பேற்பட்ட செயலை செய்யறாரு. அழாதம்மா, நானே இல்லைன்னா அந்த தேவிட உன்னை அடிச்சு வாயில போட்டு பாப்பழுது உன்னை அடிச்சு நானும் எவ்வளவுதான் வலிக்காத மாதிரி நடிக்கிறது. ஐயோயோ முனிசுவரா முனி
அப்பா, மணி பத்தரை மணி ஆகுதுப்பா. இந்த வேலைகள்லாம் நான் ஒருவள் தான் செய்யணுமா?
என்ன பண்ற?
அந்த பாவி ஒவ்வொரு நாளும் இப்பேற்பட்ட சித்திரவதைகள் செய்யறாளே, அவளை ஏன்னு ஒரு வார்த்தை நீ தட்டி கேட்க மாட்டியா? நீ இருக்கும் தைரியத்துல தானப்பா இந்த பாவி நான் உயிர் வாழ்ந்துகிட்டு வரேன். எப்பொழுதும் அவளுக்கு சாதகமாக பேசுறியப்பா. என் முகத்தை பாருப்பா. நான் என்னப்பா தவறு செஞ்சேன்? நான் என்னப்பா பாவம் செஞ்சேன்? அவளை ஏன்னு ஒரு வார்த்தை நீ தட்டி கேட்க மாட்டியா?
நான் தட்டி கேட்க இது நியாயமா? அவ எப்ப இந்த நாட்டுல காலை அடி எடுத்து வச்சாலோ அப்பத்துல இருந்து அவத்தான் நம்மளை தட்டி நடக்கிறான். அவளை எங்க நம்ம தட்டி கேட்கறது? அழாதம்மா. யாருக்கு நீ தீங்கு செய்த? யாரும் இல்லாத அனாதையாக நின்ற உனக்கு அந்த ஆண்டவன் தான் துணை இருக்க வேண்டும்.
டேய்.